Robo சங்கருடைய மகள் இந்திரஜா சங்கர் இப்போ எமோஷனலா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நடிகர் Robo Shankar மறைந்து 3 நாட்கள் ஆயிடுச்சு. அவருடைய குடும்பம் ரொம்பவே உடைஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்பாவோட எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ண இந்திரஜா சங்கர் ரொம்பவே எமோஷனலா, அப்பா நீ இல்லாம 3 நாட்கள் ஆயிடுச்சு. எங்களை நிறைய சிரிக்க வச்சதும் நீதான். இப்போ நிறைய அழ வச்சதும் நீதான். இந்த 3 நாள் எங்களுக்கு உலகமே தெரியல. நீ இல்லாம நம்ம ஃபேமிலிய நாங்க எப்படி கொண்டு போக போறோம்னு தெரியல. பட் நீ எனக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி கண்டிப்பா நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன்ப்பா. தம்பி இந்த 3 நாளா ரொம்ப தேடுறான்ப்பா. கண்டிப்பா நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அண்ணன்களோட மேல ஹாப்பியா தான் இருப்பப்பா. நீ சொல்லிக் கொடுத்த மாதிரி விமர்சனங்களுக்கு பயப்பட மாட்டேப்பா. கண்டிப்பா உன்னோட பொண்ணுன்னு பேரை காப்பாத்துவேன். உங்களை ப்ரௌடா ஃபீல் பண்ண வைப்பேன் அப்பா. லவ் அண்ட் மிஸ் you அப்பா. உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்ச போட்டோ இது. எல்லாரும் இந்த போட்டோவை பார்த்துட்டு சொல்லுவாங்க, அப்படியே உங்க அப்பா ஜெராக்ஸ்னு. I will always be like you அப்பா. வித் லாட்ஸ் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லி இந்திரஜா சங்கர் இந்த ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு பதிவு பலரையுமே கண்கலங்க வச்சிருக்கு.